ஒரு காலத்தில் சந்திர பகவான் மிகவும் அழகானவர். அவரது ஒளியால் எல்லா திசைகளும் பிரகாசித்தது. அந்த அழகால் அவர் பெருமிதத்தில் சில நேரங்களில் தன்னை மிக உயர்வாக கருதி மற்றவர்களை அவமதிப்பார். அவ்வாறு ஒருமுறை விநாயகர் பகவானை சந்திரன் கண்டார். விநாயகரின் உருவத்தை பார்த்த சந்திரன் அவர் பிள்ளையார் வயிறு பெரியதாகவும் தோற்றத்தில் வித்தியாசமாகவும் இருப்பதைக் கண்டு சிரித்து கிண்டலடித்தான். அந்த சிரிப்பை கவனித்த விநாயகர் கோபமடைந்து, இனி யாரும் உன்னை நோக்கக் கூடாது, யார் உன்னை பார்த்தாலும் அவர்களுக்கு துன்பம் உண்டாகும் என்று சாபம் கொடுத்தார். இதனால் சந்திரன் தன்னுடைய அழகையும் ஒளியையும் இழந்து கருமையாக காட்சியளிக்க தொடங்கினார். தெய்வங்கள் முனிவர்கள் எல்லோரும் வருந்தினர். சந்திரன் தானும் துன்புற்று தவம் செய்து விநாயகரிடம் மன்னிப்பு கேட்க வந்தார். அப்போது விநாயகர் கருணையுடன், என் சாபம் முற்றிலும் நீங்காது. ஆனால் விநாயகர் சதுர்த்தி நாளில் மட்டும் உன்னை நோக்கக் கூடாது. மற்ற நாட்களில் மக்கள் உன்னை பார்க்கலாம் என்று கூறினார். இதனால் தான் விநாயகர் சதுர்த்தி நாளில் சந்திரனை பார்க்கக்கூடாது என்பதும், பார்த்தால் அநியாய குற்றச்சாட்டு களங்கம் வரும் என்பதும் நம்பப்படுகிறது. ஆனால் விநாயகர் அதற்கும் ஒரு பரிகாரம் கூறினார். அந்த நாளில் யாராவது தவறுதலாக சந்திரனை பார்த்துவிட்டால் அவர்கள் சியாமந்தக மணி கதையை கேட்டாலே அந்த களங்கம் நீங்கும் என்றார்.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் ஒரு லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.